வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நடிகை குஷ்பு அவர்கள் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. கேட்டா திடீர்
அதில் அந்த அம்மா இருந்து என்ன பிரயோஜனம், என்ன என்ன பண்ணுச்சு? அப்படி ஒரு பதவியில் இருந்துச்சா இப்போ கடைசி வரைக்கும் இருந்துதான் சொல்கிறாங்க.
ஒரு கொடுத்தப்போ ஒரு நியூஸ் வந்துச்சு, முடிச்ச பிறகு ஒரு நியூஸ் வருது.
ஒரு நியூஸ் வருது.
நடுவில் ஒரு சில இதுக்கெல்லாம் கைது பண்ணுறதுக்கு இல்லை நேரில் போய் உண்மை கண்டறியும் குழுலாம் கள்ளச்சாராயத்துக்கு கள்ளக்குறிச்சிக்கெல்லாம் கூட போனாங்க. அதாவது கொடுத்தப்போ ஒரு நியூஸும் ரிசைன் பண்ணப்போ ஒரு நியூஸுங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்து மணிப்பூரை பற்றி ஏன் பேசலை அப்படின்லாம் கேட்கும்போது அவங்க ட்விட்டரில் சண்டையெல்லாம் போட்டதெல்லாம் பார்த்தோம்
அது ரொம்ப தூரம் எனக்கு பாதை தெரியாதுன்றதை சொல்லியிருக்கலாம்.
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ அவங்களுக்கு எதுக்கு அந்த பதவி கொடுத்தாங்க, அவங்க எதுக்கு அதை ராஜினாமா பண்ணாங்க? ஒருவேளை விஜய் கட்சிக்கு போகலாங்கிற மாதிரிலாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, போகிறதுக்கு வேறு கட்சி இல்லை. விஜய் கட்சியிலே சீனியர்கள் தேவைப்படுது, கொஞ்ச நாள் அனுபவசாலிகள் தேவைப்படுது. ஏன்னா குஷ்பு பொறுத்தவரை கனடா பிரதமர் வரைக்கும் வந்து அறிக்கை விட்டு மிரட்டினாள், ஜஸ்டின் ட்ரூடோவே மிரட்டின ஒரு ஆள் தான் குஷ்பு.
ஜஸ்டின் ட்ரூடோவா
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சீனியர் லீடர் வேணும்னு இருக்கும்போது ஏற்கனவே குஷ்புக்கு வந்து தம்பியாக நடிச்சிருக்காப்புல விஜய். வயசுலேயும் என் தம்பி தான் குஷ்பு, தம்பி தான் நினைக்கிறேன்.
இந்த மின்சார கண்ணால குஷ்புவோட தங்கச்சி அவர் லவ் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
தங்கச்சி என்ன பண்ண குழந்தை முறையாக தான் வேணாம், இப்போ ஒன்றுக்குள்ள ஒரு அந்த பழக்கம் இருக்கும்ல, அதில் வந்து ஒரு ஆதிக்க சக்தி மிக்க ஒரு பெண்ணாக தான் இருப்பாப்புல.
கம்பெனி ஓனரா
ஓனராக இருக்கும்போது இந்த பையன் நான் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பார். ஸோ அது படத்தில் அந்த ஒரு நட்பின் காரணமாக பார்த்துருப்பாப்புல. சரி, டெல்லி வரைக்கும் போய் கலக்கினாலும் ராகுல் காந்திக்கே பயங்கர க்ளோஸு. அதுக்கப்புறம் பிஜேபி போய் ஜி வந்து இப்போ கண்டுக்கல, அப்புறம் annamalai போட்டு ஒழிச்சு கட்டி இதாக பண்ணதுனால சரி நம்ம கட்சிக்கு ஒரு சீனியர் வேணும்னு நினச்சிருந்துருக்கலாம். அப்படி கூட பிளான் பண்ணலாம். இப்போ ரிசைன் பண்ணிவிட்டு, ஏன்னா குஷ்பு எப்போவுமே மெது மெதுவாக தான் வெளியே போவாப்புல, டக்குன்னு இதாகிரும்ல. முதல்ல இந்த பதவி ராஜினாமா, அப்புறம் கொஞ்ச நாள் வீட்டில் இருக்க மாதிரி சைலண்ட்டாக இருந்துட்டு
பிஜேபியில் சேர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட பிஜேபி எதிர்த்து காங்கிரஸ்ல போராட்டம் எல்லாம் பண்ணி பொதுக்கூட்டம்.
போராட்டம் அதை பண்ணிடக்கூடாது இனிமேன்றதுல இதாக இருப்பாப்புல. ஏற்கனவே என்ன சோசியல் மீடியா பயங்கரமாகிடுச்சு. காங்கிரஸ்லேருந்து பிஜேபி வண்ட வண்டையாக கழுவி ஊற்றிட்டு ஒரு வாரத்தில் அங்கே போய் சேர்ந்துச்சுன்னு போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. அதனால மெதுவாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். அப்படியே கதை இருந்தாங்க. ஆமாம், ரிசைன் பண்ணிட்டாப்ல, ஆமாம் அப்பயே பண்ணி கட்சி விட்டு ஒதுங்கிட்டாப்புல, இப்போ விஜய் கூப்பிட்டதுனால வந்து சேர்ந்துட்டாப்புலன்ற ரேஞ்சுக்கு பிளான் பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது. என்ன நடக்குது?
ஏன்னா அவங்க இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் ப்ரெஸ் மீட்டு, நான் எதுக்காக வந்தேன் அப்படின்னா கட்சிக்கு பணியாற்ற முடியல, அடுத்து இப்போ கட்சியில் ஏதாவது ஒன்றா வந்து ஓடி வந்து நிற்க முடியல, ஏன்னா நீங்கள் அங்கே பொறுப்பில் இருக்கிறதுனால கருத்து சொல்ல முடியாது, டிபேட்டில் கலந்துக்க முடியாது.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்
இங்கிலீஷ் சேனல்லாம் இவங்களை கூப்பிட்டாங்க நடுவில். இப்போ அந்த டிபேட்டுக்கெலாம் போனோம்னா நான் வந்து NCW உறுப்பினராக இருக்கேன்றதுனால எனக்கு அந்த தயக்கம் இருந்தது. இப்போ இந்த எலெக்ஷனை கூட பிரச்சாரம் பண்ணலை, தமிழிசைக்கு பண்ணிவிட்டு அதோட ஒரு நாள் லீவ் லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்கிறதையும் பார்க்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் 6-8 மாதத்துக்கு முன்னாடியே ராஜினாமான்னு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ கட்சி பணியாற்றி 26ல் சீட்டு வாங்குறதுக்குன்னு ஒரு வேளை வந்து தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா கௌதமிக்கு இப்படி தான் ஏதோ தொகுதியை பார்த்து கொடுக்கலன்னு நம்ம வெளியில் போனாங்க.
வெளில போச்சு. பட் அந்த மாதிரி இல்லை, குஷ்புக்கு வந்து இப்போ இருந்தால் எம்எல்ஏ சீட்டு எங்கேயா கொடுப்பாங்க. தோக்குற இடமா இப்போ எல்லா இடமும் தோக்குற இடம் தான்.
ஹெச்ராஜா ரிட்டையர் ஆனால் அவர் தொகுதியை கூட
சிவகங்கை கூட கொடுக்கலாம்.
அந்த மாதிரி காரைக்குடியை கொடுக்கலாம், எங்கேயோ மதுரையில் கூட கொடுக்கலாம்.
காரைக்குடியில்.
ஏன்னா மதுரைக்கு பயங்கர க்ளோஸில் அந்த மாதிரி இருக்கலாம். திருச்சியில் கோயில் கட்டினாங்க, அங்கே கொடுக்கலாம். இப்படி இந்த மாதிரி வந்து ஸ்ரீரங்கம் அந்த மாதிரி ஜெயலலிதா நின்ன தொகுதியெலாம் இருக்குது, கொடுக்கலாம். பட் என்ன குஷ்பு பிளான் பண்ணியிருக்காப்புல அப்படின்றது தெரியல.
இப்போ annamalai மூவ் ஆன் ஆகிறதுனால அந்த இடத்துக்கு அவர் ஊருக்கு போனார்னா அட்லீஸ்ட் ஒரு ஆக்டிங்காவாச்சும் வரணும்.
இல்லை இல்லை, அப்படிலாம் வந்து இங்கே பாருங்க, annamalai யை வந்து ஒரு சூனியம் வச்ச மாதிரி ஏவி விட்ட ஏவாள் தான் annamalai.
கட்சி பொறுப்பெல்லாம்
annamalai ரத்த காட்டேரி மாதிரி ரத்தம் குடிக்காமல் அந்த காட்டேரி திருப்பி அங்கே போகாது, அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அப்படின்னு அவன் ஏவி விட்டாங்க.
ஏன் வேணது ஏன் வேணது காவு வாங்காம வராத.
ஆமாம், ஏவுனது ஏவுனது தான். அது திருப்பி கூப்பிட்டு கா வாங்காமல் வராது, அதை கொண்டு போய் அடக்கவும் மாட்டாங்க. கொண்டு போய் செம்புல அடைப்பாங்க தெரியுமா?
ம்.
சில சாத்தான்கள்லாம் கொண்டு போய் செம்புல அடைச்சி கடை கடன் ஆடிக்கிட்டே கிடக்கும். அப்புறம் மந்திரவாதியை தொளிச்சு இது பண்ணுவான். அந்த மாதிரிலாம் நீ annamalai அடைக்கிற முடியாது. திறந்து விட்ட ஏவாள் அது வந்திருக்கு, அது போய் ரத்தம் குடிக்காமல் வராதுன்ற மாதிரி இங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது. இடைப்பட்ட காலத்தில் இன்னொரு இதை வந்து எப்படி ஆக்டிங் ஏவாளை ஏவி விட முடியும்? ரெண்டு ஏவாளுக்கு சண்டை வந்துடும்ல. ஸோ அதனால இந்த annamalai ஏவி விட்டு ஏவி விட்டு தான் ரத்தம் குடிச்சிட்டு தான் அது அங்கே போகுன்ற மாதிரி பண்ணுவாங்க. ஒன்று ஏவாளை அடித்து காலி பண்ணுவாங்க, இல்லை இது ரத்தம் குடிக்கும்
யாரு ரத்தத்தைங்கிறது தான்
கூடுது. அதுதான் தெரியல, அதுதான் தெரியல. இப்போ வந்து யார் ரத்தத்தை குடிக்க போகுது, இல்லை ஆட்டு ரத்தத்தை வச்சு கப்புன்னு பிடிச்சி அசம்பிள் அடைக்க போகிறாங்களா என்னன்றது தெரியல.
இது ஒரு பக்கம் அப்படின்னா, டாக்டர் தமிழிசை அமைதியாக இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியலங்கிற மாதிரி இருக்கு. அவங்க தந்தைக்கு தமிழ்நாடு அரசு விருது கொடுத்துருக்கு, தகைசால் தமிழர் விருது. ஒரு நாள் கழிச்சு வீட்டில் போய் பார்த்துட்டு அவருக்கு சால்வை எல்லாம் போத்தி, அவரு சால்வையை ஒரு பக்கம் போட்டு இந்த பக்கம் காங்கிரஸ் துண்டு தெரிகிற மாதிரி போஸ்ட் கொடுக்குறாப்புல. அதாவது மகள் வந்திருந்தாலும் கூட காங்கிரஸ் துண்டை மேலே தூக்கி போட்டுக்கிட்டு அவர் அந்த சால்வைக்கு மேலே போட்டு போஸ்ட் கொடுத்து.
ஆமாம், அவர் வந்து என்ன இருந்தாலும் பூர்வீக காங்கிரஸ்காரர் தானே. என்ன கொஞ்ச நாள் போய் கவர்னர் ஹவுஸில் தங்கிட்டார். அது சரி, அவர் செஞ்ச பாவம் செயல், அந்த சோத்தை தின்றுருக்கார் பிஜேபி சோத்தை. அது எல்லாம் கண்டித்த உடனே இல்லை இல்லை மகன்றதுக்காக கூட்டக்காக போனோன்னா இந்த அவர் என்ன சொல்லிட்டாருன்னா ஒரு பேட்டியில், எனக்கு அப்பான்றதுக்காக செய்யலை, ஓசி சோறு போடுறாங்க எங்கள் பிஜேபி காசில் கவர்னர் ஹவுஸில் சாப்பாடெல்லாம் ஃப்ரீ தானே, அதனால கொண்டு போய் என்னை வச்சாங்களே தவிர என்னை இன்னைக்கு வரைக்கும் வந்து எந்த இதுவுமே எனக்கு தங்குறதுக்கு இது இல்லை, என்னை வந்து பார்க்கறது கிடையாது, யாரும் கவனிக்கிறது இல்லைன்னு தான் அவர் சொல்கிறார். சொந்த காசில் இவங்க செய்ய மாட்டாங்களாம், புரியுதா? அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஓசின்னா எனக்கு ஒன்று எங்கள் அப்பனுக்கு ஒன்றுன்னு கேட்பாங்கன்ற மாதிரி. ஓசியில் வந்து ஒரு பதவி கொடுத்து ஒரு வீடை கொடுத்து வச்சுருக்காங்க போது தன் தந்தையை அழைத்து கொண்டு சென்று அங்கு அந்த ஓசி பங்களாவில் தங்க வச்சு ஓசி உணவை கொடுத்து அவர் வளர்த்துருக்கிறார். தனிப்பட்ட முறையில் இவர் சம்பாதிச்ச காசில் அவருக்கு சோறு போடலன்றதை அவங்க அப்பா சொல்கிறார், நம்ம சொல்லலை. ஏன்னா அந்த பாவ பழிபாவம் நமக்கு இருக்கு. அது வந்து தாய் தந்தைக்கும் மகளுக்குமான உறவு. ஏன்னா நான் அவர் தான் போய் எம்ஜிஆர்கிட்ட கெஞ்சி கலைஞர்கிட்ட கெஞ்சி எம்பிபிஎஸ் சீட் வாங்கி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட தந்தைக்கே வந்து செய்யலை அப்படிங்கும்போது என்ன, இப்போ திமுக அரசு செஞ்சதுனால வேறு வழி இல்லை, அதனால் தந்தைக்கு போய் சால்வை போட்டுருவோம்.
தந்தைக்கு சோற போட வேணாம், பெத்த அப்பனுக்கு சோத்த போடல, சால்வை போட்டு என்ன பண்ணுறது இந்த மாதிரி என்ன பண்ணுறது?
அன்புமணி அவர்கள் கொதிச்சு கொந்தளிச்சு பல விஷயங்கள் பேசியிருக்கிறாப்புல. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரயில்வேவோட பிங்க் புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு 4 ரயில்வே ட்ராக்கு வெறும் 1000 ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதில் குறிப்பாக பாமக பெல்ட்டான திண்டிவனத்துக்கும் 1000 ரூபா தான் ஒதுக்கியிருக்காங்க. இவர் வேல் யாத்திரை போய் பழனிக்கும் 1000 ரூபா தான் ஒதுக்கியிருக்காங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. 1000 ரூபாய் என்ன கணக்குக்கு ஒதுக்குறாங்க? அதுக்கு எந்த தைரியம் இருக்குது சார் இவங்களுக்கு?
அது 1000 ரூபா ஒதுக்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ ஒரு 10 கேள்வி இருக்குன்னு வைங்களேன், 10 பதில் இருக்கும். அது கேள்வி கேட்டிருக்கோம். ரயில்வே திட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கி இருக்கா? ஆம் இல்லைன்ற கேள்விக்கான ஒதுக்கீடு தான் இது. ஒதுக்கி ஏங்க தமிழ்நாட்டு தான் ஒதுக்கி இருக்குங்க, லிஸ்ட்டில் பாருங்கள், ஒதுக்கியிருக்கோமேங்க அப்படின்னு.
22 திட்டத்துக்கு ஒதுக்கியிருக்கோம், 32 விரிவுபடுத்துகிறோம்.
எவ்வளோ இவ்வளோ ஒதுக்கியிருக்காங்களான்றதோட போயிடுவாங்க. எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க என்ன ஏதுன்னா எடுத்து பார்க்க முடியாது. அதை தோண்டி பார்க்குறதுக்கு ஒரு நாலேஜ் வேணும், அதை தோண்டி பார்க்குறதுக்கு ஒரு இது வேணும். நீங்கள் பிங்க் புக்கு எல்லாருக்குமே கிடைக்குமா? எம்பிக்கே கிடைக்கலையே, அப்புறம் மித்தவங்களுக்கு எப்படி கிடைக்கும்? அதில் போய் பார்த்தா தான் தெரியுது 1000 ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய திருட்டு கம்நாட்டிங்க பாருங்க நீங்கள். சரி, இவங்கெல்லாம் அடித்து துரத்தாமல் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தை எல்லாம் வந்து இந்த ஊரில் வைக்க விட்டுருக்காங்க பாருங்க இன்னும் தமிழர்கள். அது இருக்கும்போது இப்படி தான் நடக்கும்.
இல்லை, இப்போ திண்டிவனம் போது பாமக கொந்தளிக்கணும்ல, அவங்க பெல்ட் ஆச்சு எங்களுக்கு அகல ரயில்
வாங்கின காசு கொந்தளிச்சா சங்கம் எடுத்து போட்டுருவாங்க இவங்க. புரியுதா உங்களுக்கு? காசையும் வாங்கி நீ கொந்தளிக்க வேறு செய்யல, அதோட கொண்டு போய் இது பண்ணிடுவாங்க.
இல்லை, பெரிய ராமதாஸ் போன மாதிரியே பட்ஜெட்டையே ஒன்றும் ஒதுக்கலைங்கிற மாதிரி வருத்தப்பட்டார். சின்னவர் தானே 25 ஓட்டு போட்டு 25 எம்பி கொடுத்தீங்களான்னு கேட்டது. இப்போ மறுபடியும்
ஆமாம், காசு வாங்கிட்டாங்க, குடும்பத்தோட காசு வாங்கி அடகுல இருக்காங்க. இப்போ சேட்டு கடை அடகுல இருக்க அண்டாங்க இவங்க. நீங்கள் வீட்டுக்கு விசேஷங்கன்னு போய் சேட்டில் கேட்டே, ஒரு 2 நாள் குடியா வீட்டில் விசேஷம், அந்த அண்டாவை தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு 2 நாள் பிடிச்சி வச்சுட்டு கொடுத்துறேன்னா கொடுப்பான் அவன். நீ வட்டியை காசை கொண்டு வந்து கொடுத்துட்டு மீட்டுட்டு போ அப்படின்னு தான் சொல்லுவான்.
வட்டியை கட்டு
அண்டா வந்து உனக்கு என்ன அப்பப்போ தேவைக்கு தர்றதுக்கான அண்டாவா, இதுக்கு அடகுக்கு வந்த அண்டாவை எப்படின்னு கேட்குறேன், வாடகைக்கு போக மாட்டேன்ட்டு.
அடகுக்கு வந்த அண்டாது, ஏன்னா வாடகைக்கு வண்டி விடுற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க.
அந்த மாதிரி இருக்கிறதுனால என்னென்னா, இவங்க அடகுக்கு போன அண்டா, இவங்க என்ன பேச முடியும்? சேட்டு அண்டாவை கழிச்சு விடுவான் அடிச்சு. ஏன்னா அந்த மாதிரி காசையும் வாங்கிட்டு அண்டா கடை வச்சு நான் நீ வட்டியும் கட்டாமல் வாய் வேற திறக்கிறியா அப்படின்ற மாதிரி அவங்க அண்டா அடகு வச்சு உன்னை கொண்டே விடுவாங்க. ஸோ அந்த வகையில் ராமதாஸ் வந்து ஒரு பெரிய அண்டா, அன்புமணி ஜி வந்து சின்ன அண்டா, 2 அண்டாவே அடகு வச்சுட்டாங்க கொண்டி சுயமாகவே. அப்படி இருக்கும்போது என்னத்தை பேச முடியும்?
இல்லை, அன்புமணி ஒரு நெகோசியேஷனுக்கு வராரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித்துகள் எல்லாம் எங்களை ஆதரிச்சிங்கன்னா நாங்கள் ஒரு தலித்த முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு ஒரு நெகோசியேஷனுக்கு வராப்புல. இப்போ அவங்களே அவங்கள வன்னியர் கட்சின்னு தான் இருக்கிற இடத்துக்கு தான் வராங்களா? நாங்கள் பொதுவாக நிற்கிறோம், 234 நிற்போம். இந்த ஒபாமா மாதிரி இவரும் கையெல்லாம் கட்டிக்கிட்டு இதெல்லாம் போட்டார். அப்போ இது இனிமேல்
இவர் ஒபாமா வேஷம் போட்டார், ட்ரம்ப் வேஷம் போட்டார், வடிவேல் மாதிரி தான் கொண்டை வந்து அப்படி தான் இருக்குது. புரியுதா? ஒரு நாள் பார்த்தா இந்த வேஷம் அந்த வேஷம், அந்த இதில் எலக்ட்ரிக் ட்ரெயினில் வரும்போது சொன்னாங்க வந்து கொண்டைய
ஃபாலோ மண்டை இது மண்டையில் உள்ள கொண்டையை மறந்துட்டியேங்கிற மாதிரி ஃபாலோ பண்றியாடா பாடி சோடா.
மறந்துட்டியாடான்னு எப்படா கண்டுபிடிக்கிறீங்க நீ அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆமாம், அப்படின்னா கொண்டையை மறடா பாட்டிஸ்டோடான்னாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் கொண்டையை மறைக்க முடியாது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ கூட நான் சொல்கிறேன், பா ரஞ்சித்தை முதல்வர் ஆக்குவோம் அப்படின்னு எழுதி தர சொல்லுங்கள். நம்ம வந்து பல்வேறு கட்சிகள் இறங்கி இப்போ பேசுவோம். ஏன்னா நீங்கள் பா ரஞ்சித் வந்து ஒரு பட்டியல் நிறுத்தி சொல்லுங்கள், அவரை முதல்வர் ஆக்குவோம்னு சொல்லி எழுதி தர சொல்லுங்கள். திருமாவளவன் கூட வேணாம். நான் எதுக்கு பா ரஞ்சித்னு சொல்கிறேன்னா, திருமாவளவன் உங்களுக்கு பிடிக்காது, விட்டுருங்க. நீங்கள் தென் தமிழில் இருக்கக்கூடிய பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்களை உங்களுக்கு ஆகாது, ரைட்டா? வேண்டாம். நீங்கள் பா ரஞ்சித்தை எழுதி கொடுங்க. பா ரஞ்சித் ஒரு தலித். ஏன்னா ஒரு இன்னைக்கு வந்து ஒரு தலித்ன்றதை தாண்டி ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு மக்களுடைய பிரதிநிதியாக அவர்களை முன்னுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக போராடக்கூடிய ஒரு போராளியாக இருக்காப்புல, ஒரு குட்டி அம்பேத்கர்னு அழைக்கப்படக்கூடிய பா ரஞ்சித்தை வந்து நீங்கள் வந்து முதல்வர் ஆக்குவோன்னு ஒன்று எழுதி கொடுங்க. 5 லெட்டர் கொடுக்கணும். ஒன்று வந்து என்னென்னா, கவர்னருக்கு ஒரு லெட்டர் கொடுக்கணும். நாளைக்கு நாங்கள் ஜெயித்து விட்டால் வேறு யாரையாவது நானே வந்து மறந்துட்டு எங்கள் அப்பா சொல்கிறாரு எங்கள் அம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லி, இல்லை என் மகன் தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி வந்தால் கூட அடித்து துரத்தி விடுங்க, போலீஸை வச்சு அடித்து துரத்தி விடுறாங்க, நான் எல்லா உரிமையும் தர்றேன். வேறு எங்கள் பாமக ஜெயிச்சிச்சுன்னா நாங்கள் வந்து ரஞ்சித்தை தான் வந்து பா ரஞ்சித்தை வந்து முதல்வர் ஆக்குவோம். நான் இதற்கு எந்த தடையும் கிடையாது. அப்படி நாங்கள் ஆக்கலை, நாங்கள் லெட்டர் கொடுக்கலைன்னா கூட நீங்களே ஆக்கிருங்க, நாங்கள் ஆதரவு இப்போயே கொடுக்குற மாதிரி நான் எழுதி தரேன்னு சொல்லி ஒரு லெட்டரை நம்ம பிஆர் ரவிகிட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்கள். ரெண்டாவது வந்து பல்வேறு மத்திய அரசுக்கு அனுப்ப சொல்லுங்கள், ஜனாதிபதிக்கு அனுப்ப சொல்லுங்கள். எங்கள் கட்சி ஜெயிச்சா அங்கே இவரை தான் ஆக்க போகிறோம்னு அதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கட்டும். எல்லாரும் அதுக்கான முயற்சி எடுப்போம். அப்படி எழுதி தருவார் அவர். எழுதி தந்தாருன்னா நம்ம அந்த முயற்சி எடுக்கலாம்.
இல்லை, இப்போ அவங்களுடைய இது இப்போ 2026க்கு கூட்டணிகள் எப்படி பார்த்தாலும் மாறதானே செய்யும். திமுக கூட்டணிக்கு தொடர்ந்து வெற்றி கூட்டணியாக டிராவல் பண்ணுறாங்க.
அப்போ இல்லை, அது வேணா ஒருத்தன் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான், annamalaiன்னு ஒருத்தர் ஒரு ஆள், அவர் தான் முதல்வர், பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சுக்கு போயிட்டாங்க அவங்க.
ஆமாங்க,
அடுத்த முதல்வர் அடுத்த பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு மைக்கை மாட்டிக்கிட்டு இதை வாடகை மைக்கை எடுத்து இந்த காலர் மைக்கை வந்து விஜய் டிவியில் போடுற மைக்கை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து அதில் இங்கிட்ட எங்கிட்ட கோட்டு சூட்டை போட்டு உங்களுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் வந்து அப்படின்னு மென்டல் ஆன மாதிரி தானாக கனவு காண்டு ரோட்டில் சில பேர் நானே முதல்வர் நானே வந்து பிரதமர்னு சொல்லிட்டு சுற்றி தருவாங்க.
முதல் கையெழுத்து மது ஒழிப்போம்.
ஸோ அந்த ஒரு படம் கூட ஒன்று எடுத்தாங்க, நான் ஜனாதிபதி சொல்கிறேன் கேட்க மாட்டியா அப்படின்னு கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஒருத்தன் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி மென்டல் ஆகி போய் நானே முதலமைச்சர் நானே கையெழுத்து போகிறேன்னு மென்டல் தனமாக பேசின இப்போ அன்புமணியுடைய கனவு என்ன ஆகுறது? அவர் கணக்கில் அவர் கனவுல அவரே மண்ணள்ளி போடுறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதனால் அவர் எழுதி கொடுக்கணும்.
ஏன்னா அவர் சொல்றாரு, திமுக ஆராசாவை மந்திரி ஆக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் தலித் எழில்மலை ஆக்கணும், ஒரு வருஷம் முன்னாடியே நாங்கள் மத்திய அமைச்சர் ஆக்கணும்.
அதுக்கப்புறம் தலித் எழில்மலை என்ன பண்ணீங்க? புரியுதா உங்களுக்கு? கொன்று போச்சுங்களா இல்லை அவரா செத்தாரா?
என்னென்ன டார்ச்சர் கொடுத்தீங்க, எப்படிலாம் காசை பிடுங்குனீங்க, எத்தனை பர்சன்டேஜ் கேட்டீங்க, தலித் எழில்மலை ஏன் தப்பிச்சு அதிமுகவுக்கு ஓடினார்ன்றதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லுங்கள். இப்போ அமைச்சர் ஆக்குனீங்க, ஏன்னா ஆள் இல்லை உங்ககிட்ட. 4 கேட்டீங்க, 3 கேட்டீங்க, ஆள் இல்லாதனால தலித்தை ஆக்குனீங்க, எழில்மலையை ஆக்குனீங்க. ஆனால் எழில்மலையை அடுத்து என்னென்ன பண்ணீங்க, அவர் வீடு புகுந்து என்ன பண்ணீங்க, அவர்கிட்ட எவ்வளோ காசு அடிச்சிங்க, அவர் ஏன் மிரண்டு போய் கடைசி காலத்தில் போய் ஜெயலலிதாட்ட போய் சேர்ந்தார், சசிகலாட்ட போய் அடைக்கலமாகி கடைசி செத்து போனார்.
கடைசி வரைக்கும் அவர் ஆட்சியிலே இருந்தார்.
இருந்துட்டாரா இறந்துட்டாரான்னு தெரில, இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு என்னென்ன கொடுமைகள் எல்லாம் நீங்கள் இழைத்தீங்க அப்படின்லாம் இருக்குல்ல, அதை சொல்லுங்கள். எழில்மலையை கொண்டு வந்து மினிஸ்டர் ஆக்கணும்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் செய்த கொடுமைகள் என்ன?
பாஜக அவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது 26 நோக்கி அவங்க நகர்றாங்க அப்படின்னா, இந்த பக்கம் விஜய் சீமான் இணைவார்களாங்கிற ஒரு விஷயத்தையும், ஏன்னா அவர் இடம் தேடிக்கிட்டே இருக்காரு. மதுரைன்னாங்க, திருச்சின்னாங்க, பட் விக்ரவாண்டி டோல்கேட் வரைக்கும் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட்டு வந்தால் 5 முனை போட்டியாக போகும்போது திமுக தானே ஃபேவர் ஆகும். சீமான் விஜய் இணையறதுக்கு அது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கா?
அதாவது விஜய் வந்து சல்ஃபியூரிக் ஆசிட்னு வச்சுங்க, சீமான் வந்து வேறு ஏதாவது ஒரு ஆசிடை வச்சுங்க. ரெண்டு ஆசிடையும் கலந்தீங்கன்னா வெடித்து சிதறி கிளாஸ் உடஞ்சிரும். புரியுதா உங்களுக்கு?
பீக்கர்
ஆமாம், பீக்கர் உடஞ்சி போயிடும், இல்லை டெஸ்ட் டியூப் உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் ரெண்டு ஆசிடும் எப்போயுமே ஒன்றும் சேராது. புரியுதா உங்களுக்கு? தண்ணி வேணால் ஊற்றலாம். இப்போ நீங்கள் வந்து டைல்யூட் பண்ணி தண்ணி டிஸ்டில் வாட்டர் ஊற்றி டைல்யூட் வேணால் பண்ணலாமே தவிர, ஆனால் இந்த ரெண்டு ஆசிடையும் கொண்டு போய் ஒன்றா கலக்க முடியாது.
டைலூட் பண்ணுவாங்க.
புரியுதா உங்களுக்கு? அதை வெளியில் எடுக்கவும் முடியாது, மேலே பத்து புண்ணாகி போயிடும். ஸோ அதனால் இது எந்த காலத்துலேயும் அது ரெண்டும் இணையாது.
ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒருத்தர் அப்படின்னு நிற்கிது ஸ்பீச் வந்து.
ஆமாம், ஏற்கனவே தலித்து முதல்வர் ஆக்குவோம்னு சொல்லி அன்புமணி ஒரு பக்கம் இருக்கார். அவங்க கட்சிக்காரவங்க வந்து ஒரு வன்னியரை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி அவங்க ஓட்டு போடுவாங்க அன்புமணிக்கு. அன்புமணி தலித்து நிறுத்தி அவன் ஓட்டை வாங்கி அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. விஜயை முதல்வர் ஆக்குவோன்னு ஒரு குரூப் ஓட்டு போடுவாங்க.
இப்போ இங்கே வந்தாலும்
சீமான் வந்து அதிபரில் இருக்கிறதுனால, இல்லை சீமான் வந்து முதலமைச்சர் போட்டிக்கிட்ட அதிபர்ன்ற லிஸ்ட்டில் வர்றதுனால அது தனி ட்ராக்ல அது இப்போ வரும்.
பங்களாதேஷ் அதிபர் கூட அடுத்த தேர்தல் வரும்.
ஆமாம், பங்களாதேஷ் அதிபர் நிலைமையே காலி பண்ணி டெல்லியில் ஒட்டி கொடுத்தன இருக்கு, ஆள் எங்கே இருக்குன்னு தெரியாமல். அது மாதிரி எங்கள் அண்ணன் அதிபர், அவர் அதிபர் போட்டியில் தான் இருப்பார், தமிழ் அதிபர் ஆயிடுவார். அப்படி இருக்கும்போது இப்போ திமுக இருக்குது, எடப்பாடி இருக்கார். எத்தனை முதல்வர்கள் நம்ம ஸ்டேட் மாதிரி முதல்வர்கள் கேரளாவில் கிடையாது. கேரளாவில் காங்கிரஸ்காரன் ஆசைப்படுவான், கம்யூனிஸ்ட்காரன் ஆசைப்படுவான். இதை தாண்டி வேற எவனும் முதலமைச்சர் அளவுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. பிஜேபிக்காரன் ஆசைப்படுவான். மூணாவதா அவன் இப்போ தான் தத்தி புத்தி ஒரு எம்பி வந்திருக்காங்க. இதை தாண்டி அவனால் ஒன்றும் பண்ண முடியாது.
தமிழ் குருவிலாம் ரொம்ப கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் தனி
தமிழ் குருவி வந்து அது வந்து அனாமத்த அட்ரஸ் இல்லாத ஆள்லாம் வந்து முதலமைச்சர் நினைக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு தான்.
பழக்கருப்பு வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல.
நம்ம அவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாப்புல. பல பேர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுற நேரத்தில் எப்படி இதெல்லாம் சாத்தியம்ன்ற புதுசாக வந்து annamalai இந்த மாதிரி முதலமைச்சர் ஆகுன்றப்ப யார் தான் ஆக போகிறாங்க, என்ன என்ன இதுன்னே தெரியல. அதனால் இவங்களுக்குள்ள கூட்டணியே ஒத்து வராது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாத்துக்கும் ஒரே பதவிக்கு ஆசைப்பட்டா என்ன வரலாம தனுஷு
நாளைக்கு சிவகார்த்திகேயன் வரலாம், தனுஷ் வரலாம், கீர்த்தி சுரேஷை கூட கேட்கும்போது நான் இப்போதைக்கு அரசியலுக்கு வரலாம்னு சொல்ல முடியும், அப்புறம் நாளைக்கு வந்துட்டா ஏன் வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல அவங்களும் சொல்லியிருக்காப்புல.
வந்துட்டா என்ன அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. கீர்த்தி சுரேஷுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு பகுதியில் கன்னியாகுமரி பக்கம் ஓட்டு போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல பேர் வந்து இருக்கும்போது கூட நான் திரிஷா என்ன தன்னுடைய பதிலை சொல்லாமல் காத்திருக்காப்புல.
அரசியல்
நயன்தாரா இருக்கா வெயிட்டிங்கில் இருக்காப்புல. இப்படி இருக்கும்போது என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரில. பார்க்கலாம் 2026 என்ன கூட்டணி அமையுது, யார் எந்த கூட்டணி போகிறாங்க, விஜயோட யார் யாரெல்லாம் சேர போகிறாங்க, நயன்தாரா விஜயோட சேருவாரா, இல்லை திரிஷா சேருவாரா, இல்லை கீர்த்தி சுரேஷ் சேருவாரா, இப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா மகளிர் அணிக்கு யாராவது ஒரு தலைவியை போட்டு தான் ஆகணும். அந்த 3 பேரில் யார் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி தொடங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இவர் விஜய் வந்து முதல்வர் ஆனார்னா யார் நிதியமைச்சர்ன்ற ஒரு கேள்வி. புச்சி பாபுவா யாராவது?
யோகி பாபு,
யோகி பாபு இல்லை, அவங்க கட்சி புஸ்ஸி ஆனந்த் அவரா, அவருக்கு என்ன பதவி கொடுப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது.
புஸ்ஸி ஆனந்த்.
இல்லை அவருக்கு வந்து புதுச்சேரி முதல்வர் அமைச்சராக கொடுத்துட்டு இந்த பக்கம் வராதப்பா கட்சியை பார்த்துக்க, ஆனால் இந்த பக்கம் வராதன்ற மாதிரி பண்ண போகிறாங்களா, என்ன ஆவார், அவரோட நிலை என்ன, பல கேள்விகள் இருக்குது.
அப்ப ரங்கசாமி என்ன பண்ணுவாங்க? அவரு
ஸோ எல்லாம் 2026 கிட்ட நெருங்க நெருங்க தான் நம்ம 25 எண்டில் தான் இதை பற்றியே நம்ம பேச முடியும்.
காதல் படத்துல சொல்லுவாங்கல்ல, அமெரிக்க மாப்பிள்ளை கூட இல்லை, ஆனா ஸ்ட்ரைட்டா ஹீரோ தாங்கிற மாதிரி வந்த
ஹீரோ தான்ற மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க, எல்லா முதலமைச்சர் தான் இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. நல்ல வேளை அஜித் வரல. கமல் வந்து பாவம் எம்எல்ஏவோட ஜெயிக்க முடியாமல்
ராஜ்யசபா சீட்டு டிஎம்கேல வாங்கிட்டு போய்
கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன கொடுப்பாங்களான்னு தெரியல.
இல்லை இப்போ பிக் பாஸ் எல்லாம் வேற விட்டுட்டாருல்ல.
விட்டுட்டாரு. விட்டுட்டா கூட இதுக்கும் மேலே வைக்க என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் எம்பி ஆகி கூட பண்ணலாம், பிக் பாஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் அவர் ஒரு தியாகத்தை செஞ்சுருக்காரு.
என்னப்ப அன்புமணிலாம் போறாரா என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ஏன்னா அது தெரியல இருக்குது, இப்போ எது வேணாலும் பண்ணலாம்.
அட்டண்டன்ஸு
ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பார்ப்போம் சார். ஒரு நீண்ட உரையாடல், உங்களுடைய பத்திரிகையாளர் என்பதிலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. இது அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.